கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள பாசார் கிராமத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் சக்தி மாலை அணிந்து விரதமிருந்து வரும் பக்தர்கள் பால்குடம் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வருவது வழக்கம். அதுபோல் இன்று நடைபெற்ற ஊர்வலத்தில் சிவன் பார்வதி வேடமணிந்து பக்தர்கள் தலையில் பால்குடம் சுமந்து கொண்டு வீதியுலா சென்றனர். மேலும் நிகழ்வில் மேளதாளம் முழங்க பம்பை உடுக்கை சத்தத்தில் ஆட்டம் பாட்டம் என பக்தர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பிறக்கப் போகும் புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதொரு ஆண்டாக அமைந்திடவும், விவசாயம் செழித்து நோய் நொடியின்றி வாழ்ந்திடவும் ஓம் சக்தி பராசக்தி அம்மன் அருள் புரிய வேண்டும் என்று மனதார வழிபட்டனர்.
ஐயா முந்தி பிறந்தோரே எங்க தந்தி கணபதியே சக்திக்கு பிறந்தே